என்னையா தொட தொடன்ட்டு இங்க பிள்ளைங்க தூங்க வேண்டாம்?
ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன ரிப்பேரு. அதான்.
என்னையா சின்ன ரிப்பேரு?
ஐயோ, அந்த அம்மா சொல்ற காலில் இல்ல, என்னையா தொட தொட பேசிக்கிட்டு போய் அந்த பக்கம் போய் ரிப்பேர் பண்ணி போய்.
ஏய், இந்நேரத்துல எங்கடா போயிட்டு வர?
தெரிஞ்ச பையன் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
பையன் வீட்டுக்கா பொண்ணு வீட்டுக்கா? ஆமா, 3 நாளா காலேஜுக்கே போலியாமே. எப்ப பாரு ஏதோ ஒரு டெய்லர் கடையிலேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கியா? அந்த கடைக்கு எதிர் வீட்டு பெண்ணோட ஊரை சுத்திட்டு இருக்கியா? இதெல்லாம் நிஜம்தானா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, சும்மா யாரோ வேணும்னு உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க.
மத்தவங்க சொல்றது இருக்கட்டும், இப்ப நான் சொல்றதை நல்லா கவனமா கேட்டுக்க. செல்விக்கும் உனக்கும் கல்யாணங்கிற விஷயத்த நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். அதை விட்டுட்டு வேற அபிப்பிராயத்துல நீ ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா பின்னால ரொம்ப அவஸ்தைப்பட வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
ஹலோ, வாங்க சார், உட்காரு. இன்னைக்கு காலேஜ் லீவுங்களா சார்?
நான் போகல.
உடம்புக்கு ஏதாவது சரியில்லைங்களா?
மனசு சரியில்லை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
டைலர் கடைக்கு எதிர்த்த வீட்டுல சரோஜன்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல, அத
நீங்க லவ் பண்றீங்க.
உங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப நாளா தெரியுமா?
தயவு செஞ்சு என்ன எதிர்ப்பு வந்தாலும் நீங்களே அவளை கல்யாணம் பண்ணிக்கோங்க.
நானும் அந்த முடிவுல தான் இருக்கேன். ஆனா அந்த பொண்ணு தான் என்கிட்ட பேச மாட்டேங்குது.
நான் வேணா என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்றேன். அதுக்குள்ள அவசரப்பட்டு ஒரு நிமிஷம் இங்க வா சார்.
அயோக்கிய ராஸ்கல்.
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, நான் சொல்றது கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
தள்ளுடி, தள்ளுடி. ஏண்டா டேய், உனக்கு எவ்வளவு திமிரு அவனுக்கு.
ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, வேண்டாங்க, நான் சொல்றது கொஞ்சம் எனக்கு, நான் சொல்றது கேளுங்க.
உன்னை கொன்னா கூட தப்பு இல்லடா. என்ன திமிர்ந்தா அவன் என்கிட்ட இப்படி பேசுவான்? ஏய், பிள்ளா பெரிய புரட்சி பண்றதா நினைப்பா உனக்கு?
என்ன நடந்தாலும் சரி, நான் என் முடிவை மாத்திக்க போறதில்லை. செல்விக்கு எனக்கு கல்யாணங்கிறது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நான் அந்த சரோஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
என்ன சொன்ன?
ஐயோ, அடிக்காதீங்க, வேண்டாங்க, வேண்டாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அடிக்காதீங்க, என்னங்க என்னங்க அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, என்னால பார்க்க முடியலையே.
தள்ளிப்புடி, விடுடி, விடுடி. என்ன திமிர்ந்தா அவன் என்கிட்ட இப்படி பேசுவான்? ஏய், என்னடா பெரிய புரட்சி பண்றதா நினைப்பா உனக்கு?
என்னங்க?
என்னடா சொன்ன?
ஐயோ, ஐயோ.
தள்ளிப்போ.
ஏண்டா டேய் காத்தவராயா, அட எங்க அந்த பித்தாள அங்குஸ்தான காணோம்? டிராயர்லயும் காணோம். இருந்தது ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணு, அதையும் பறி கொடுத்துட்டியா? எவன் திருந்தானோ தெரியல. பேசுறா நீ ஒரே அறை காது பக்கத்து தெருவில் போய் விழுந்துரும். அது கிடைக்காது, அது கிடைக்காது ஐயா, அது எப்படி கிடைக்கும்னு. ச்சே, பிச்சை சோத்திரி எச்ச சோறா இருக்கு ஏன் பொழப்பு. இங்க வந்து எவனோ பித்தள அங்குஸ்தான திருடி இருக்கான். ஏண்டா நீ கடையை விட்டுட்டு எங்கடா போன? நீயா நீ பேச மாட்டியே, யாராரு குடும்பத்தை அழிக்க திரியறியோ? அட அறிவு கட்டதனமா உன்னையெல்லாம் கடையில விட்டுட்டு போனா எப்படி இருக்கும்? குருடனை ஆடு மேய்க்க விட்டுட்டு எட்டால விட்டு தேடின கதையா இருக்கும்.
என்னடா காலினா ரவுசு ரோடு கேக்குதா? சாமி மலை ஏறிட்டா?
ஏறாம என்னங்க பண்ண? விளைச்சலுக்கு வெள்ளாட்டுக்கு ஜென்ம பகைங்கிற கதையா இவனோட மாரடிக்கவே எனக்கு நேரம் சரியா இருக்க.
அவனுக்கு என்னடா ராசா வீட்டு கண்ணுக்குட்டி 5-6 பேர் சம்பளத்தை கடவாயில வச்சு அவிச்சு இருக்கிற.
என்னது பேரிச்சம் பழமா? ஏண்டா டே, ஈயம்பித்தாளைக்கு அங்குஸ்தான போட்டுத்தானே பேரிச்சம்பழம் வாங்கின. பேசுறா, நீ பேச மாட்ட, அதான் வாய்க்குள்ள வச்சிருக்கிறிய. உன்னை அப்படியே திருவி உன் முடிய புடிச்சு பேரிச்சம்பழம். இவ்வளவு பேரிச்சம்பழமா? ஏண்டா உங்க ஆழ்வார் குப்புசாமி இந்த வயசுலயே ஏண்டா கேப்பார்த்த மாட்ட, கேப்பார்த்த கேப்பார்த்த உன்னை அப்படியே மிதிச்சு போ, வேலைக்கு வேண்டாம் போ.
அட உடப்பா சின்ன பையில மிரட்டிக்கிட்டு
என்ன சின்ன பையன்? யோ, என்ன அது விவசாய கட்ட ஆளா இருக்கு, எல்லாத்தையும் நீயே தின்னுட்டு இருக்க. ஒரு ரெண்டு எனக்கு கொடுக்க வேண்டாம்.
எச்ச பண்ணி புட்டனுங்கிற.
ஆமா, எச்சி கொண்டா.
சரோஜா, இது வரைக்கும் சாந்தமூர்த்தி விஷயமா உங்ககிட்ட எவ்வளவோ தடவை பேசி பார்த்துட்டேன். ஆனா எந்த பதிலுமே சொல்லாம மௌனமாவே இருந்துட்டேன். இன்னைக்கு அவரோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? இன்னையோட அவர் வீட்டை விட்டு வந்து 10 நாள் ஆச்சு. இப்ப அவர் மாத்தி கூட துணி இல்லாம என்ன உதவிக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காரு.
தயவு செஞ்சு நீங்க அவரை வீட்டுக்கே போக சொல்லுங்க.
இனி அது முடியாது. வீட்டுல அவங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவரை தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அவர் முடியாதுன்னு மறுத்துட்டாரு. அதனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிருச்சு. இத்தனைக்கும் காரணம் நீதான். உன்னை அவர் உயிருக்குயிரா காதலிச்சதுனாலதான் இத்தனையும் நடந்திருக்கு. இனியும் நீ மௌனமா இருந்தீன்னா அவரும் தற்கொலை பண்ணி செத்து போயிடுவாரு.
டேய் டேய் வேணாண்டா, தெக்கடிக்கிற காத்து திரும்பி அடிக்காம போகாது. மறுபடியும் நீ இந்த கடைக்கு வரணும், மறுவாதியா ஒதுங்கி போயிரு. டேய் சும்மாவாடா சொன்னாங்க பழமொழி, பூனை இழைச்சா எலி வா வான்னு தொட்டு விளையாட கூப்பிடுமா. சத்தியமா சொல்றேன், நீ சோத்துக்கு செத்து வீதி வீதியா எச்சல எடுக்கல, என் பேரு காரண்ண இல்லடா, காரண்ண இல்ல.
குருட்டு கண்ணுக்கு கோணக்கண் எவ்வளோ பரவாயில்ல.
அடிங்கோப்பா ஆழ்வார் குப்புசாமி, புடிங்க அம்மா, புடிங்க ஐயா, புடிங்க, விடாதீங்க அவன் அமுக்கு அம்மா தண்ணி குடிக்கிறம்மா, விடாதீங்க.